நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வர நம்ம இலக்கியா குற்றவாளி இல்லை நிரபராதி தான் அப்படின்னு கோர்ட்டில் நிரூபிக்க ஏற்கனவே நம்ம கௌதம் சார்கிட்ட 2 ஸ்ட்ராங்கான ஆதாரம் வந்து கிடச்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு ஆதாரம் மட்டும் இருந்தால் 100% ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பதனைக்கு நிம்மதியாக இருக்கலாம். அந்த ஆதாரம் என்ன அப்படின்னா இந்த ஆறுமுகத்தை மட்டும் கைங்குளமும் வசமாக வந்து பிடிச்சிட்டா இந்த ஆறுமுகம் பதினைக்க போலியாக தான் வந்து சாட்சி சொல்லியிருக்கான். இந்த அஞ்சலி பணத்தை கொடுத்து தான் பதினைக்க இந்த மாதிரி சாட்சி சொல்ல வச்சிருக்கா அப்படின்றத நம்ம கௌதம் சார் பதினைக்க ஈஸியாக பதினைக்க கோர்ட்டில் நிரூபிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஆறுமுகம் எங்கே போனார் என்ன ஆனார் அப்படின்னு ஒன்றுமே தெரியல. நம்ம கௌதம் சாரும் நம்ம வசந்தம் தேடாத இடமும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் சார் பதினைக்க வரப்போகிற எபிசோடில் ஒரு சூப்பரான வந்து பிளான் போடுறாங்க. அதுக்காக நம்ம ஜானகியம்மாவும் பயங்கரமான ஹெல்ப் பண்ண போகிறாங்க. உண்மையிலேயே நம்ம கௌதம் சார் சூப்பர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒரு நாள் ஒரு வாரம் டைம் வந்து கேட்டாங்க கோர்ட்டில். ஆனால் ஒரே நாளில் பதினாக்க எல்லா ஆதாரத்தையும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வரதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம கௌதம் சார் பதினாக்க பயங்கர ஸ்பீடாக சூப்பராக பதினாக்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். நம்ம கௌதம் சாருடைய இந்த வேகம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ சூப்பர் கௌதம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம கௌதம் சார் பதினாக்க இந்த ஆறுமுகத்தை எப்படி பிடிக்க போகிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம கௌதம் சார் பதினாக்க தேடாத இடமே கிடையாது. கோயில் அணிக்கு போகிறாங்க, இந்த ஆறுமுகத்தோடைய பழைய வீட்டணிக்கு போகிறாங்க. எங்கே போனாலும் இந்த ஆறுமுகம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் சார் என்னடா பண்ணுறது அப்படின்னு மாதிரி யோசிக்கும் போது தான் நம்ம கௌதம் சாருக்கு ஒரு பயங்கரமான பிளான் வந்து தோணுது. கண்டிப்பாக இந்த அஞ்சலியும் பைரவியும் தான் இந்த ஆறுமுகத்தை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்காங்க. அவங்க மூலியமாகவே இந்த ஆறுமுகம் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு பிளான் போடுறாங்க. அதுக்காக நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஜானகி அம்மாவுக்கு கால் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அம்மா இதை பாருங்கள், இலக்கியாவை கொண்டு வர ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வர நீங்கள் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் வந்து பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் இன்னொரு ஹெல்ப்பும் நீங்கள் வந்து பண்ணணும். அது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இலக்கியாவை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம கௌதம் சார் சொன்னதும் நம்ம ஜானகி அம்மா பையனுக்கு கௌதம் என்ன இது ஹெல்ப் ஹெல்ப்புன்னு நல்லா சொல்லிட்டு இருக்க, நீ என்ன சொன்னாலும் சரி நான் இலக்கியாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒரு சூப்பரான பிளான் வந்து சொல்கிறாங்க. இதோ பாருங்கம்மா, நான் சொல்கிற மாதிரி இந்த பைரவியும் அஞ்சலியும் முன்னாடி போயிட்டு நான் சொல்கிற மாதிரி வந்து பேசுங்க. இந்த ஆறுமுகத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டியா, இந்த ஆறுமுகம் எங்கே இருந்தான் அவனை விடாத அப்படின்ற மாதிரி வந்து பேசுங்க. அந்த ஜானகியும் இந்த பைரவியும் இந்த அஞ்சலி பையனுக்கு கண்டிப்பாக வந்து ஷாக் ஆகுவாங்க. அதே சமயத்தில் அந்த ஆறுமுகத்தை எங்கே மறைச்சி வச்சுருப்பாங்களோ அவன் எங்கே இருக்கானோ அந்த இடத்துக்கு வந்து போவாங்க. நாங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அந்த ஆறுமுகத்தை வசமாக வந்து பிடிச்சிட்றோம் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து ஒரு பிளான் வந்து சொல்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் வரப்போகிற எபிசோடில் அதே மாதிரி வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் எனக்கு ஐயோ இந்த ஆறுமுகம் சிக்கிக்கிட்டானா அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த ஆறுமுகத்தோடைய வீடு இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் மறைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஆறுமுகத்தை பையனுக்கு அங்கே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாறாங்க. ஆனால் அங்கே பார்த்தா அந்த ஆறுமுகம் அங்கேயே தான் அந்த வீட்டிலேயே தான் வந்து இருக்காங்க. இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவிக்கும் பயங்கரமான ஷாக்கு. என்ன அங்கே கௌதம் அப்படி பேசிட்டு இருந்தாங்க, இங்கே என்னடானா ஆறுமுகம் இருக்கானே அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடியே நம்ம கௌதம் சார் போகிறதும் மட்டும் இல்லாமல் இந்த ஆறுமுகத்தை வசமாக வந்து பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்தால் இப்படி வந்து பொய் சொல்லிவிட்டு இப்படி மறைஞ்சிருப்பா, வாடகை கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் அங்கே நடக்கிற எல்லாத்தையும் நம்ம வசந்த் பையனுக்கு வீடியோவும் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கோர்ட்டில் மாஸ் காட்டி நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்து இந்த அஞ்சலிக்கும் இந்த பைரவிக்கும் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்க போகிறாங்க. இதுதான் கண்டிப்பாக கோர்ட்டில் வரப்போகிற எபிசோடில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னவெல்லாம் அரங்கேற போகுது அப்படின்ட்டு.